இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கணும் பத்தியா? ஆமா, இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூளும் கொஞ்சோட உப்பும் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் மாவை கலக்கிட்டு கொஞ்சோட நக்கி பார்த்தேன், பரவாயில்லாம தெரிஞ்சிச்சு. அந்தாலும் அப்படியே போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தேன்னா வேற மறுபடியும் கொஞ்சோட மாவு போட்டு கலக்குனேன்னா வெங்காயத்துக்கு பத்தலைன்னு, அதனால மறுபடியும் உப்பு போட மறந்துட்டேன். வேற நம்ம வேற ஆல்ரெடி போட்டிருக்கோம், வேற மறுபடியும் போட்டு உப்பு உப்பு கச்சி போகுமோன்னு பயந்து அந்தால விட்டுட்டேன். சரி சும்மா தின்னுங்க. கொஞ்சம் காரமாவது இருக்கணும்ல, சும்மா கடலை மாவுல போட்டு பொரிச்சு எடுத்த மாதிரி இருக்கு. ஒரு சில நேரம் காரம் அதிகமாக போட்டு முடியும். இப்போ ஒரே வயசாயிட்டே வருதில்லான்னு சொல்லி ஒரே சத்தம் பொடியாளுவேன். வயசான காலத்துல இந்த கொம்மிக்கு கண்ணும் தெரிய மாட்டேங்கு, ஒன்றும் தெரிய மாட்டேங்கு, உப்பு அள்ளி கொட்டிறியா மிளகாத்தூள் அள்ளி கொட்டிறியான்னு சொல்லி சத்தம் பொடியாளுவேன். அதனால தான் காரமும் கொஞ்சம் குறைச்சி போட்டேன் பத்துக்க. உன் பிள்ளைகள் இல்லாட்டாலும் வாய் ரொம்ப தான் அதிகம் அதுகளுக்கு. நீ இவ்வளோ வாயெல்லாம் பேச விடாத பாத்துக்க. உன் பிள்ளைகள் சும்மா உன்னைய குறை சொல்லி குறை சொல்லி உன்னைய கிறுக்கி ஆக்கி விடும் போல இருக்க. ஆமா, ஒரு சில நேரம் எனக்கே தோண ஆரம்பிச்சிரும், ஒருவேளை நம்ம தான் ஓரம் இல்லாம இப்படி இருக்கோமோ, உப்பு காரம் அள்ளி அதிகமாக போட்டு முடியுமோன்னு. அவளுவ வெளியில எங்கனா தின்னு கண்டு பிடிச்சிருப்பாளுவே, கேண்டீன் கிண்டீன் இல்ல, அங்க தின்னு கண்டுக்கிட்டு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு வீட்லயும் டேஸ்ட் பார்த்துக்கிட்டு திங்கலான்னு உன்ட்ட அப்படியே பண்ணுவாள்வலா இருக்கும். நீ அதுவெல்லாம் அடுப்பங்கரையில தூக்கி போடு, வேலையை செய்ய சொல்லி. அவளு அங்க கடந்து வேலை செஞ்சு பார்க்கட்டும், அப்பதான் தெரியும் நம்ம அருமை என்னன்னு. சின்ன பிள்ளையில தனக்கு அதுவே படிச்சா மட்டும் போதும் நமக்கு, அதுவெல்லாம் அதுவை பார்த்துக்கிட்டா போதாதா? அதனால நான் அதுவரை பெருசா சமைக்கலாம் சொல்றது இல்லக்கோ. இந்த லீவு நாள் வரல அதுவரை சமைக்க போட்டிருக்கணும் நீ, அது வேற என்னைக்கு தான் சமைக்க கத்துக்கிடும்? நம்மளாம் அந்த காலத்துல எப்படியா இருந்தோம், நம்மளோட வேலையை செய்ய தண்ணி எடுத்து ஊத்து பாய மோன அதை பண்ணு இதை பண்ணுன்னு நம்ம அம்மா என்னன்னாலும் நிப்பா. அதுல கொஞ்சமாவது உன் பிள்ளைய நீ கண்டிக்காண்டாமாக்க உன் பிள்ளைகள் வேற அதுல கழுதையா போப்புது பேரு. அப்படிலாம் இல்லக்கோ, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களாம், நல்லா பாத்துக்கிடுவாளுவ ரெண்டு பேரும். அப்ப நீ உட்காருமா படுத்து தூங்குமா மாத்திரையை போட்டு நாங்க பாத்துக்கிட்டியோன்னு அவ்வளோ வேலையும் செய்வாளுவ சண்டை போடாம. நான் நல்லா கெதியா இருந்துட்டாதான் அவ்வளோ பாட்டுக்கு சண்டையை போட்டுக்கிட்டு ஒரு வேலையும் செய்யாம திரிவாளுவ, நீ செய்ய நான் செய்யன்னு ஏழிப்பு போட்டுக்கிட்டு. என்னமோ போ, நீ இப்படி செல்லம் கொடுத்துக்கிட்டே திரிவோம் மூழ்வலுக்கு.
லட்சுமி, லட்சுமி.
ஐயா, எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு போல இருக்கே. எங்க வீட்டுக்காரர் சத்தம் தான் கேக்கு. ஆமா, அத்தா சத்தம் தான் கேக்கு. ஓடு போய் பாரு, மழையில நனைஞ்சுக்கிட்டு வந்திருப்பாவோ போல இருக்கே. ஐயே, அத்தான் தொப்பக்கட்டே இருந்து நனைஞ்சுக்கிட்டு வந்திருக்காவே. எங்க இப்படி நனைஞ்சுக்கிட்டே அப்படியேவா வீட்டுக்குள்ள வருவீங்க? வீடு பூரா தண்ணியாவாதா? வாசல்ல அங்கன மேட்டுக்கிட்ட நிக்க வேண்டியது தானே. பாரு எப்படி தண்ணி மேல இருந்து வடிஞ்சு துணியில இருந்து கீழே சொட்டுதுன்னு. இனிமே இதெல்லாம் போட்டு நான் தொடச்சிட்டு அடக்கணும். இந்த மழை நேரத்துல நச நசன்னு அங்க இங்கன்னு ஈரமாயிட்டு அடக்கங்க.
அட லட்சுமி, இப்ப அத்தானே திட்டிய நேரமா? போ போய் ஒரு டவலை எடுத்துட்டு வா தலையை தூத்தியதுக்கு.
நல்ல மழை, நான் வேற கொஞ்சம் குறைஞ்சதும் வந்துடலான்னு பார்த்தேன். மழை நின்ன மாதிரி இருக்கு, வீட்டுக்கு போகலாமேன்னு வண்டி எடுத்துக்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளே இடையில வரதுக்குள்ளே நல்ல மழை மறுபடியும் பெய்ய ஆரம்பிச்சிட்டு எங்கேயும் ஓரமாக நிற்கையும் முடியல, அதான் அப்படியே வந்துட்டேன்.
சரி நில்லுங்க, இந்த டவலை எடுத்துக்கிட்டு வாரேன். அங்கே நில்லுங்க, இங்க உள்ள வந்துடாதீங்க, எல்லா இடமும் ஈரமாவும்.
ஆ சரி சரி, எங்கேயும் நவுலலை, நான் இங்கேயே நிற்கேன்.
அறிவு கெட்ட மனுஷனை வச்சுக்கிட்டு என்னத்தை செய்ய? நீங்க என்ன கொஞ்ச நேரம் நின்று பொறுமையா வந்திருக்கலாம்ல தான்.
கொஞ்சம் மழை நின்ன மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் ஆட்டை பிடிச்சி கட்டி போட்டுட்டு சரி இப்போ போயிடலாங்க, இனிமே சாயங்காலம் தான் ஆகிப்போச்சே, இதுக்கு மேலே இங்கே இருட்டி போவோம், இதுக்கு மேலே நமக்கு இங்கே என்ன வேலை, சரி கிளம்பலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இடையில மறுபடியும் மழை வர ஆரம்பிச்சிட்டு.
சரி சரி, தலையெல்லாம் தோத்திட்டு போய் துணியை மாத்துங்க, இல்லைன்னா காய்ச்சல் வந்து போயிடும். இந்தாங்க துண்டு, தலையை தோத்துங்க. முத தலையை தோத்திட்டே துணியை மாத்திட்டு வாங்க, நான் காப்பி போட்டு கொண்டாரேன் உங்களுக்கு.
ஆ சரி லட்சுமி.
ஜில்லுன்னு காத்து சன்னலை சாத்து ஸ்டேட்டஸ் பழமா போட்டிருக்க. எல்லாரும் இந்த மழைக்கு அவ்வளோ ஒரு மழை சாங்கா ஸ்டேட்டஸ் வச்சிருக்காவ. சரி, நம்ம மழைக்கு எதமா coffee with bajji, onion bajji. ஸ்டேட்டஸை போடு. ஃபோட்டோ எடுத்தாச்சு, டைப் பண்ணியாச்சு, போட்டாச்சு.
ஸ்டேட்டஸ பார்த்துட்டு அவ்வளோ நொட்ட விட்டுற போறாவ, அப்புறம் நமக்கு தான் வயிறு வலிக்கும்.
பார்த்து நொட்டை விட்டா நொட்டை விட்டுட்டு போட்டோம், அதெல்லாம் வயிறு வலிக்காது. இதுக்கு பேர் சோனி, இந்த வேண்டாத வேலை உனக்கு. ஏபே சந்தியா, நீ சும்மா இருப. எங்க பள்ளிக்கூடத்துல 2-3 கடக்காளுவ, ஓவரா சீன் போடுவாளுவ, பச்சை தண்ணி குடிச்சிட்டே பாயாசம் குடிச்ச மாதிரி. அதனால நானும் ஸ்டேட்டஸ் வச்சே ஆகணும் அவளோட வெறுப்பேத்துறதுக்காண்டி. என்னமோ பண்ணி தொலை.
எப்ப பூமாரி, இந்த சதீசெல்லாம் முயலை சுட்டு திங்க போறேன்னு சுட்டு கொண்டு போனான்வள, சுட்டு தின்றுப்பான்வளா? இல்லை அதுக்குள்ள மழை வந்திருக்குமா?
கண்டிப்பா மழை வந்திருக்கும். அவங்க கண்டிப்பா சுட்டு தின்றுக்க மாட்டானுவே. மழையில நனைஞ்சுக்கிட்டு தான் கிடப்பானுவ பாரு அதை வச்சுக்கிட்டு. ஐயோ, இந்த மழை நேரம் கெட்ட நேரத்துல வந்து நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிட்டே.
ஆமல,
நம்ம மழை வர்ற மாதிரி இருக்குன்னு நினைச்சோம். ஆனா மழை இப்படி உடனே வரும்னு எதிர்பார்க்கல. இல்லாட்டினா நம்ம உடனே சமைச்சிருக்கலாம். அப்பயே அடுப்ப பத்த வச்சு கொஞ்ச நேரத்துல மழை வந்து அவ்வளத்தையும் அணைச்சு விட்டுருச்சே.
ஆமல, நல்லா அழகா அந்த முயலை சுத்தம் பண்ணி நல்லா உப்பு மிளகா எல்லாம் வச்சு நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிருந்துச்சு. நல்லா காரசாரமாக சூப்பராக இருந்திருக்கும் சுட்டு எடுத்திருந்தேன்னா. இப்போ இதை எப்படிலாம் திங்க?
இதை வீட்டுக்கு கொண்டு போனாலும் எனக்கு அடி விழும். இத பார்த்துட்டு திங்காமலும் இருக்க முடியல. சரி, மழை நிக்கான்னு பாப்போம். அதுக்கப்புறமா எப்படின்னா சுட்டு தின்னுட்டு போவோம்.
இல்லை, இனிமே வரவுக்கு எங்கே போகிறது? எங்கேயும் போய் வரவு சொல்லி ஒன்றுமே எடுக்க முடியாதுல. ஓலைகளை எல்லாம் நல்ல மழையில நனைஞ்சாச்சு. இதுக்கு மேலே ஒரு வரவு சரவு எடுத்து நம்ம பற்ற வச்சு இதை சுட்டு திங்கவே முடியாது. தூக்கி தூரம் தான் போட்டு போனோம்.
அப்படிலாம் சொல்லாதல, நாக்கு ஊறுது. சரி, கொஞ்சமாவது வெந்திருக்கும்ல, அந்த வெந்ததை மட்டும் பிச்சு தும்போம் என்ன?
சரி, அப்ப நீ ஒரு பக்கம் பிச்சு தின்னு, நான் ஒரு பக்கம் பிச்சு திங்க.
அரை வேக்காடா இருக்கும். சரி பரவாயில்ல, தும்போம்.
இல்ல தின்னுட்டு எதுவும் செத்துக்கிட்டு போக மாட்டோமே.
சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுல.
சரி, அப்ப அரை வேக்காட்டு முயலே தும்போவா?
மழை அடிச்சு கொளுத்தியதை பார்த்தா இப்போதைக்கு மழை நிக்கணும்னு தோணல. சரி, நம்ம தின்னுட்டு வீடு போயாவது சேருவோம்.
ஆ, எனக்கு லெக் பீஸ்ல தொடக்கறி எனக்கு, உனக்கு தலைக்கறி உனக்கு, எடுத்துக்க.
செருப்பு ஆளுக்கு பாதியா சமமா பிச்சு திங்கணும், அவ்வளவுதான்.
ஆ சரி சரி.
என்ன பண்ணிட்டு இருக்க மாப்பிள்ள? தனியா பூனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்ல மச்சான், அதான் சந்தியா இருக்கால்ல என் காலேஜ் ஃப்ரெண்டு, அவ ஸ்டேட்டஸ் வச்சிருக்கா. பஜ்ஜியும் காஃபியும் மழையில அப்படியே அழகா எடுத்து ஜன்னல் பக்கமா வச்சு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு வச்சிருக்கா. பார்க்க அழகா இருந்துச்சு, அதை பத்தி சிரிச்சிட்டு இருக்கேன். ஆமா, இந்த மழைக்கு நல்லா தான் இருக்கும் பஜ்ஜியும் காஃபியும். வெளியே கடைக்கு போனா போய் சாப்பிடலாம். வீட்டுல யார் செஞ்சு தருவா? என்ன வெளியே போய் நம்மளும் குடிச்சிட்டு வருவோமா காஃபியும் பஜ்ஜியும்? நல்ல வெளியே மழை பெய்யுதுல, எங்க வெளியே போறது? அப்படி போக முடிஞ்சாதான் நான் அப்பயே போயிருப்பேனே. சரி, எங்க அம்மாட்ட செஞ்சு கேட்போம். இரு இரு, அத்தைட்டெல்லாம் கேட்காண்டா, அந்த ரெண்டு வாண்டுவே இருக்குல்ல, இதுவட்ட சொல்லி விடுவோம், போய் செஞ்சு எடுத்துட்டு வரட்டும். ஹே வாண்டு, போய் மச்சானுக்கு பஜ்ஜியும் காஃபியும் போட்டு எடுத்துட்டு வா போ.
பஜ்ஜியும் காஃபியுமா? நான் எதுக்கு போட்டு எடுத்துட்டு வரணும் உங்களுக்கு?
போ போ, மச்சான் சொன்னதை செய்யி. போய் காஃபி அழகா போட்டு பஜ்ஜி சுட்டி எடுத்துட்டு வா. இந்த மழைக்கு எதமா இருக்கும், குடிக்கணும்.
வேணும்னா எங்க அம்மாட்ட போய் கேளுங்க, செஞ்சு தருவாவே.
வேற நீ என்னத்துக்கு இருக்கியா? உங்க வீட்டுக்கு தானே நாங்க வந்திருக்கோம், அப்ப நீ தானே செய்யணும். போ போ, போய் செஞ்சு எடுத்துட்டு வா.
ஆ, இது நல்ல கதையா இருக்கே. அதெல்லாம் கிடையாது, எங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, அவிய செஞ்சு தருவாவே.
சரி போ, அப்ப போய் உங்க அம்மாட்ட சொல்லி செஞ்சு எடுத்துட்டு வா. ஏன்னா போமா, போய் அம்மாட்ட சொல்லு, அம்மா செஞ்சு தருவாவே.
சஞ்சய்ண்ணா, நீங்க சொன்னது கண்டில நான் போல, எங்க அண்ணன் சொன்னதுனால நான் போறேன்.
சரிம்மா போ, யாராவது சொன்னதுக்காக போறிய, போ, தயவு செய்து போய் வாங்கிட்டு வா. எங்களுக்கு இந்த மழைக்கு பஜ்ஜியும் காஃபியும் குடிக்கணும் போல இருக்கு.
ம், போறேன் போறேன்.
எம்மம்மா, இந்த வாயாடியை வச்சுக்கிட்டு எவன் சமாளிக்க போறானோ தெரியல.
ரொம்ப பண்ணாதல.
ஆமா மாப்பிள்ள, ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. மறுபடியும் ஒருக்கா போய் வேணா தோட்டத்தை பார்க்க போலாம்னு நினைச்சோம். கடைசியில பார்த்தா நான் நல்ல மழை வந்துருச்சு. அந்த அளவு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்தா இப்போ மழையும் நல்லா அடிச்சுட்டு கிடக்கு. அங்க மழையா எப்படி? ஆமா ஆமா, அங்கேயும் நல்ல மழை தான். ஆ சரி மாப்பிள்ள, நான் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டேன், அவட்டையும் சொன்னேன். அவ சரின்னா இன்னொரு நாள் வேணா நம்ம எல்லாம் போகலாம் தோட்டத்துக்கு என்ன? சரி இப்போ நான் வைக்கட்டுமா? ஆ சரி மச்சான்.
எங்க காப்பி போட்டு தரட்டுமா?
ஆ காப்பி ஒரு டம்ளர் போடு போடு, நானே கேட்கணும்னு இருந்தேன்.
ஆ சரி. யாருங்க ஃபோனில்?
தங்கச்சி மாப்பிள்ளைகிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். தங்கச்சிட்ட அப்படியே ஃபோன் பண்ணி சொன்னாச்சுல, அதான் இவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவோமேன்னு சொல்லி சொன்னேன்.
ஆ சரி சரி. ஏம்மா அங்கே தான் இருக்கியா? உன்னைய போய் நான் அடுப்பங்கரையில் தேடிட்டு வரேன். என்னலா என்ன என்னத்துக்கு தேடிட்டு அடக்கா? அங்கே சஞ்சய் அண்ணனுக்கும் சரணுக்கும் காப்பியும் பஜ்ஜியும் வேணுமா? மழைக்கு ஐயா சூடாக எதமா குடிச்சிட்டு மஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கான். இல்லைன்னா வண்டி எடுத்துட்டு இந்த மலைக்குள்ளே கடைக்கு போகலாம், டீ கடைக்கு. ஐயா எந்த மலைக்குள்ளேயே போறானுவலாம்? இருக்க சொல்லு, நான் தான் சுட்டு தரேன். பச்சை மாவு கிடக்கு, வாழைக்காவும் கிடக்கும், போட்டு தரேன். ஆ சரிம்மா. இந்த பயல்களுக்கு இந்த மலைக்குள்ளே டீ கடைக்கு போனான்னு என்ன இருந்திருக்க? எங்க நீங்களே எந்திரிச்சு எங்கேயும் மலைக்குள்ளே வெளியே போயிடாதீங்க கடைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு. நான் காப்பி போட்டு இந்த பச்சை சுட்டு எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆ சரி சரி, நீ போய் போட்டு எடுத்துட்டு வா, நான் இதுல கொஞ்சம் படுக்க தான் போறேன். இப்போ எங்க இந்த மலைக்குள்ள நான் கடைக்கு போறது? அதான் உங்க அக்கா மகன் இருக்கான், அவன் பாத்துக்கிடுவான்.
ஆ சரிங்க.
இன்னைக்கு நான் கூட ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதை நம்ம தோட்டத்தை பக்கம் போவோம்ல, அப்படியே அந்த சோனியாவெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். கடைசியில பார்த்தா அந்த மழை வந்து நம்ம காரியத்தெல்லாம் கெடுத்து விட்டுருச்சு. என்ன சஞ்சய் திடீர்னு சோனியை பார்க்கணுங்க? சேச்சா அப்படி இல்லல, இப்போ நானும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டேன்ல உங்க கூட, அதனால அந்த பிள்ளைய பார்த்து பேசலாம். காலேஜ் வேற அன்னைக்கு நான் வேற சொதப்பிட்டேன் பத்தியா, என்ன குரூப் எடுக்கணும் என்னன்னு தெரியாம நானே ஒன்றும் பெணாத்திட்டேனே, அது வேற என்னைய பத்தி என்ன நினைச்சிச்சோ, அதான் அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிடலாம், போயிட்டா போய் பார்க்கலாமே நினைச்சேன். பார்த்தா அன்னைக்கு மழை வந்து சொதப்பிருச்சு. நான் சந்தியாட்ட பேசும்போது சொன்னேன், அவளும் புரிஞ்சுக்கிட்டா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அவங்க தங்கச்சி தான் உன்னைய கொஞ்சம் கழுவி கழுவி ஊத்திச்சான். ஓ my God, நினைச்சேன் இந்த மாதிரி தான் ஏதோ நடந்திருக்கும்னு நினைச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சா? அது ஏற்கனவே பெரிய வாயாடி, இப்ப வேற இதை வேற நம்மள வச்சு கலாய்க்குமே. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எதையாவது இருக்கா? நான் தேடி தேடி பார்த்தேன், அது பேரை போட்டு ஒன்றும் கிடைக்கல. உன்னோட இதுலயும் மியூச்சுவல்லையும் ஒன்றும் காணோம். நான் சந்தியா கூட மட்டும் தான் ஃப்ரெண்டா இருக்கேன். சோனி கூட நான் அவ்வளவு பழக்கம் இல்லல, அதனால நான் எதுலையும் அவ கூட சேரல. அப்படியே ரிக்வெஸ்ட் அனுப்புனாலும் அந்த பிள்ளை அக்செப்ட் பண்ணாது, அதனால நீ எதுவும் அனுப்பிட்டு இருக்காத. சோனின்ற நேம்ல தான் ஃபர்ஸ்ட் வரலையே, அதுக்கு டிபியும் இருந்த மாதிரி இல்ல. சரி ஏதாவது மியூச்சுவல்ல எங்கன்னா இருக்குமான்னு பார்த்தேன்னா எனக்கு கண்டுபிடிக்க முடியல. வேற ஏதோ பேர் போட்டு வச்சிருக்குதுவளோ. ஆமா, சந்தியாவே வேற ஏதோ ஒரு பேர் தான் போட்டிருப்பா, சௌமின்னு. யாரும் ஒரிஜினல் பேர் வச்சு ஓபன் பண்ண மாட்டாங்களோ, எல்லாம் ஃபேக் ஐடியா தான் இருக்கு. நான் எப்படி இந்த ஃபேக் ஐடியா கண்டுபிடிப்பேன்? அப்ப சோனி வேற என்ன பேர் வச்சிருப்பான்னு தெரியலையே. ஒருவேளை ஸ்வீட்டி பிரியான்ற மாதிரி ஏதோ வச்சிருப்பாளோ தெரியலையே. வேணா நான் சந்தியாட்ட அப்புறம் பேசும்போது என்ன கேட்டு பார்க்கேன். ஆமா, நீ என்ன தீவிரமா அவ அக்கௌண்ட்டை தேடிட்டு இருக்க? சரி சும்மா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாமேன்னு. காலேஜ் என்ன குரூப் எடுக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாங்களாமா இல்லையா தெரியல. நாளைக்கு தான் காலேஜுக்கு கொண்டு போய் ஃபார்ம் கொடுக்க வேண்டிய நாள். அவ என்ன பண்றாளோ என்னன்னு தெரியலையே. மெசேஜ் கிசேஜ் போட்டு பாரு என்ன பண்றாவ என்னன்னு. அதான் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கானே இல்ல, இந்த மலைக்கு நல்லா பஜ்ஜி சுட்டு காப்பி குடிச்சிட்டு இருக்கோன்ட்டு. ஓஹோ.
ஐயா காப்பி போட்டுட்டு வரட்டுமா ஐயா?
ஆ இந்த உமால இங்க அவளை போட்டுட்டு வர சொல்லுமா.
போட்டு தந்துட்டு தான் மறு வேலை பார்க்க போறா. அவ எங்க வீட்டில் இருக்கா.
என்னம்மா சொல்ற? ஆபீஸ்ல இருந்து நானே வீட்டுக்கு வந்துட்டேன், அவ இன்னும் வீட்டுக்கு வரலையாக்கும்.
அவளுக்கு 24 மணி நேரமும் ஊர் ஜவாரமும் வீடு வீடா உட்கார்ந்து குத்தச்சிட்டு கதை பேசவும் புரணி பேசவும் தான் அவளுக்கு நேரம் இருக்கு. வீட்டை பக்கத்துக்கு அவளுக்கு எங்க நேரம் இருக்கு? அவ இப்ப யார் வீட்டில் குத்தச்சிக்கிட்டு இருக்காளோ யாருக்கு தெரியும்?
அவளையும் நானும் எத்தனை முறை சொல்லிட்டேன், வீடு வீடா இப்படி கதை பேச போவாத போவாதன்னு. அவளும் கேட்கே முண்டைங்க. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், தூக்கி போட்டு அவளை நாலு மிதி மிதிச்சாதான் அவ சரிப்பட்டு வருவா.
அம்மா பிட்டிய முறிச்சு விட்டாளே கடவுளே.
உமா என்ன இது கோலம்?
8 புள்ளி கோலம் பார்த்தா எப்படி தெரியுது? நானே பிட்டி முறிஞ்சு போய் வந்திருக்கேன். கேள்வி கேட்காரு கேள்வி, என்ன கோலம், 8 புள்ளி கோலமா ரங்கோலமானிக்கிட்டு. எங்க போய் நீ விழுந்து வாரிக்கிட்டு வாரா? ஐயே மாமியாரே, நீங்க வேற கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, ஏன் வாய கலராதீங்க. நானே வீட்டுக்கு வரணும்னு ஓடி வந்ததுல வலிக்கு விழுந்து இப்படி கிடக்கேன்.
உங்களுக்கு பயந்துதான் இப்படி ஓடி வந்து விழுந்து கிடக்கேன். இல்லாட்டி நான் பொறுமையா வந்திருந்தேன்னா இப்ப எனக்கு இந்த வழி கிடையாது. எங்க ஒரு இடம் போனா போயிட்டு வருவான்னு இருக்கியலா, ஒரே திட்டாதான் இருக்கும். உங்களோட திட்டுலே நாங்க விழுந்து செத்துட்டேன். வேற ஒரு இடத்துக்கு போனா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்று பேசணுமா வந்தோமான்னு இருக்கணும். ஒரு நாள் முழுக்க போய் கிடந்தா வேற திட்டாண்டாவளோ? ஏன் உங்களுக்கு இங்க எல்லாம் இருக்க தானே செய்யுது. வேணுங்கிறத எடுத்து வச்சு தின்னுட்டு அமைதியா கிடக்க வேண்டியது தானே. நான் வந்து இங்க என்ன பண்ண போறேன்? 24 மணி நேரமும் உங்க மூஞ்ச பார்த்துக்கிட்டே நாங்க இருக்கணுமோ?
அம்மா என்ன பேச்சு இது?
வேற என்னங்க, போனவ போன இடத்துல போயிட்டு வந்தா இருந்துட்டு போட்டுன்னு விடுறது இல்ல. ஏன் போனா எதுக்கு போனான்னு ஒரே கரைஞ்சிக்கிட்டே இருந்தா உங்க அம்மா எப்படி கரையிற கரையில தான் எனக்கு இப்படி ஆயிப்போச்சு. இல்லாட்டினா எனக்கு இப்படி ஆயிருந்திருக்காது. திட்டிக்கிட்டே இருந்திருப்பாவே, அதான் விழுந்து செத்துட்டேன் நான். ஆமா, நீங்க எப்ப வந்தீங்க வேலையில இருந்து?
இப்பதான் வந்து நிக்க நானும்.
வர்றதுதான் வந்தியரு. வரும்போது டீ கடையில போண்டா பஜ்ஜி கிச்சினி எதாவது வாங்கிட்டு வந்தியரா? இந்த மழைக்கு கொஞ்சம் திங்கலாம்ல சூடா காப்பி கிப்பி போட்டு. போங்க, வண்டி எடுத்துக்கிட்டு மறுபடியும் போய் வாங்கிட்டு வாங்க.
எல்லாம் வெளியே மழை வந்துட்டு அடக்கு, தூத்தலா இருக்கு, இந்த நேரத்துல போக சொல்றா?
மழைலாம் இப்ப நின்னுட்டு நின்னதுதான் நானே வாரேன். போங்க, இந்த மழை லைட்டா தான் தூறல் போடுது. போய் டீ கடையில போய் நாலு பஜ்ஜி வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னா உடன்குடியில போய் இன்னைக்கு ராத்திரிக்கு பரோட்டா வாங்கிட்டு வாங்க போங்க. வேற வீட்டுல இருக்க சோறை எவந்தும்மா? சோறு இருந்துச்சுன்னா பழைய சோறுவெல்லாம் நீங்க தின்னுங்க, எனக்கு பரோட்டா வாங்கிட்டு வாங்க போங்க.
உங்க அப்பனை வாங்கிட்டு வர சொல்லு.
ஏன் இப்ப வாங்கிட்டு வரதா இருந்தா நான் ஏன் உங்ககிட்ட கேட்கேன்? நான் போய் குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு வருவேன். வரும்போது காப்பியும் வடையும் போண்டாவும் இருக்கணும் சொல்லிட்டேன் அம்மா.
ஆமா, எலிசபெத் மகாராணி சொல்லிட்டாவ, சொன்ன உடனே இழுக்கு செஞ்சு வச்சிடணும். வேற வேலை இல்ல மனுஷனுக்கு.
இடி உழுவா, எங்கெங்கேயே இடி உழுது, இவ தலையில உழ மாட்டுங்க. இரியா, நான் உனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்மா, நீங்க இருங்க, நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏன் ஐயா, நான் போட்டுட்டு வரேன்.
இல்லம்மா பரவாயில்ல இருங்க, இந்த மழைக்குள்ள நீங்க போட்டு அங்கங்க அலையாண்டாம், நீங்க இருங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன் உங்களுக்கும்.
ஆ சரியா. இப்படிப்பட்ட பிள்ளைய என்ன பாடுபடுத்தியா இவ. என் மோனுக்கு எங்கெங்க இருந்துலாம் பொண்ணு துப்பு வந்துச்சு. நான் கொஞ்சம் இவ சோப்பி கொஞ்சம் கலரா இருக்காளா நல்லா இருக்காளா மாடனான்னு நானும் பிடிச்சி கட்டி வச்சுட்டேன் என் மோனுக்கு. கடைசியில் கடந்து அழுந்தியேன் நான் தான்.